டொனால்டு டிரம்பின் அடாவடி வரி விதிப்பால் india உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவுக்கு சம்மட்டையடி கொடுத்து வருகிறது. குறிப்பாக அமெரிக்காவை எதிர்ப்பதில் தீவிரம் காட்டும் இந்தியாவின் ஆலோசனைப்படி BRICS நாடுகள் செயல்பட ஆரம்பித்திருப்பதால் தற்போது அமெரிக்காவுக்கு நான்கு லட்சம் கோடி ரூபாய்க்கு செக் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பெரிய சிக்கலுக்கு பின்னால் india இருப்பது தெரிய வந்துள்ளது. india, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளுடன் ஆலோசனைக்கு பிறகு சீனாவும் பிரேசிலும் சேர்ந்து அமெரிக்காவை கதறவிட்டிருக்கிறார்கள். BRICS கூட்டமைப்பில் brasil, ரஷ்யா, india, சீனா, தென்னாப்பிரிக்கா, எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், இந்தோனேஷியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் என்று பத்து நாடுகள் உள்ளன. இதில் முக்கியமான நாடுகள் என்றால் ரஷ்யா, சீனா, india, brasil தான். இந்த நாடுகளை trump குறிவைத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் brasil அதிபர் லூலா நம் பிரதமர் மோடியிடம், அடுத்து சீன அதிபர் XiJinping கிடம் பேசினார். அதோடு விரைவில் india வருவதாகவும் லூலா பிரதமர் மோடியிடம் தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் AjitDoval, வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar ரஷ்யா சென்றார். விரைவில் புதின் india வரவிருக்கிறார். அதேபோல இந்த மாத இறுதியில் பிரதமர் மோடி சீனா செல்லவிருக்கிறார். சீனாவில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்கிறார். அங்கு மோடி XiJinping சந்திப்பு நிகழலாம். மேலும் வர்த்தகத்திற்கு எந்த வகையிலும் அமெரிக்காவை நம்பியிருக்க வேண்டாம், வரக்கூடிய காலத்தில் நாமே நமக்கு தேவையானதை செய்து கொள்வோம் என india கூறியுள்ளது. இந்நிலையில்தான் தற்போது BRICS நாடுகள் ஒன்று சேர்ந்து அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க தொடங்கியுள்ளது. india சீனா இடையே இருந்த மோதல் மறைந்து தற்போது சுமூகமான பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. இது அமெரிக்காவுக்கு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே உலகிலேயே soyabeans உற்பத்தியில் முக்கிய நாடுகளாக அமெரிக்காவும் பிரேசிலும் விளங்குகின்றது. இன்னொரு பக்கம் அதிக அளவில் சோயாபீன்ஸை இறக்குமதி செய்யும் நாடு என்றால் சீனாதான். சீனா எப்போதுமே அமெரிக்காவிடம் இருந்துதான் soyabeans தொன்னூறு சதவிகிதம் இறக்குமதி செய்து வந்தது. இந்த நிலையில் trump அதிபரான பிறகு soyabeans வர்த்தகத்தில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டுள்ளது. சீனா அமெரிக்காவுக்கு பதில் BRICS உறுப்பு நாடான brasil பக்கம் சென்றுள்ளது. குறிப்பாக கடந்த ஜூலை மாதம் soyabeans இறக்குமதியில் அமெரிக்காவை மொத்தமாக கழற்றி விட்டுவிட்டது சீனா. தொன்னூறு சதவிகிதம் சோயாபீன்ஸை பிரேசிலிடம் இருந்தும் வெறும் நான்கு சதவீதம் சோயாபீன்ஸை அமெரிக்காவிடமிருந்தும் வாங்கியிருக்கிறது சீனா. இந்த நிலையில் அமெரிக்காவிலிருந்து பதினோரு கோடி டன் soyabeans சீனாவுக்கு போக இருக்கிறது. இதன் மொத்த மதிப்பு கிட்டத்தட்ட நான்கு லட்சம் கோடி ரூபாயாகும். இவ்வளவு பணமும் இப்போது பிரேசிலுக்கு செல்கிறது. இது அமெரிக்காவிற்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அமெரிக்காவின் விவசாயிகள் பெரும் பாதிப்பை எதிர்கொள்ள தொடங்கியுள்ளனர். soyabeans விவசாயிகள் பிரச்சினைக்கு தீர்வு கேட்டு டிரம்புக்கு மனு அளித்து வருகின்றனர். ஆனால் trump இன்னும் செவிசாய்க்கவில்லையாம். வரும் காலத்திலும் சோயாபீன்ஸை பிரேசிலிடம் இருந்துதான் சீனா வாங்கும் என்பதால் trump தற்போது சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். இப்படி Modi, Xi Jinping, Putin, Lula உள்ளிட்ட BRICS தலைவர்கள் ஒன்று கூடியுள்ளது அமெரிக்காவின் வயிற்றில் புலியை கரைத்துள்ளது. சீனா போன்று india, ரஷ்யா உள்பட பிற BRICS நாடுகள் அடுத்தடுத்து முடிவுகளை எடுக்க உள்ளது. இதன் காரணமாக டிரம்பும் அமெரிக்காவும் நிச்சயம் பெரும் சரிவை எதிர்கொள்ளும் என்பதில் ஐயமில்லை என்கின்றனர் பொருளாதார நிபுணர்கள்.